அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். திருக்கணித முறைப்படி ராஹு கேது பெயர்ச்சி இந்த மாதம் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு மணி ஏழு முப்பத்தெட்டிற்கு குரு சாரத்தில் கும்பராசிக்கு ராகு பகவானும் சூரிய சாரத்தில் சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சி அடைகிறார்கள். ஞானகாரகன் கேது பகை சாரம், பகை வீடு. போககாரகன் ராகு நட்பு வீடு, சமபலம். இதனால் இப்பொழுது தற்போதைய சூழ்நிலை என்பது ஒரு தகுந்த பாடம் கற்பிப்பதாக அமையும். ஆனால் யுத்தங்கள், இயற்கை சீற்றங்கள் இது பொங்கி எழும். போர் யுத்தம் தவிர்க்க முடியாதது. இது நீடித்து கொண்டே போகும். இயற்கை சீற்றத்தால் பேரழிவு ஏற்படலாம். அன்பர்களே, போர் யுத்தம் என்பது பரஸ்பரம் பகைமை. இது இன்றோ நேற்றோ தொடங்கியது அல்ல. திரேதாயுகத்தில் ராம ராவண யுத்தம், குருக்ஷேத்திர யுத்தம், கலியுகத்தில் மன்னர்கள் இடையே எப்பொழுதும் போர். பிறகு முதல் இரண்டு உலக மகா யுத்தங்கள், வட தென் கொரியா, காஷ்மீர் விவகார போர், ருஷ்யா உக்ரைன் ரஷ்யா மோதல், இதோடு இயற்கை சீற்றங்கள், கொடிய நோய்கள், பூகம்பம், சுனாமி, விபத்துக்கள் என்று சம்பவங்கள் அனைத்திலும் கோடிக்கணக்கான உயிர்கள் வீண் பலியாகின்றன. இந்த உயிர்களுக்கு இறுதி சடங்குகள் யார் செய்கிறார்கள் என்பது கேள்விக்குரியது. மேலும் தேவர்கள் அசுரர்கள் இடையே விடுவு இல்லாத யுத்தம். தேவர்களை விட பன்மடங்கு அதிக பலசாலிகள் அசுரர்கள். இப்படி தேவர்களை ஓட ஓட விரட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு முடிவு என்ன? அதுதான் பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்து தேவர்களை பருகச் செய்வது. அமிர்தம் எடுத்தாகிவிட்டது. விஷ்ணு பகவானும் மோகினி ரூபம் தரித்து விநியோகத்தை துவங்கிவிட்டார். இப்பொழுது அரக்கர்கள் குழுவை சார்ந்த சொர்பானு மெல்ல எழுந்து வந்து சூரிய சந்திரர்களுக்கு இடையில் அமர்ந்து கொண்டு அமிர்தம் வாங்கி அருந்தியும் விட்டான். அன்பர்களே, இப்பொழுது இவன் அமரத்துவம் அடைய பெற்று விட்டான். இதை அறிந்த ஸ்ரீமன் நாராயணன் சொற்பானுவின் தலையை கரண்டியால் மெல்ல தட்டினார். ஆனால் கரண்டியில் சுதர்சனர் எழுந்தருளி சொற்பானுவை இரு பாகங்களாக துண்டித்து விட்டார். பிறகு பிரம்மதேவனால் ராகு கேது என்று நவக்கிரக பட்டியலில் சேர்க்கப்பட்டார் என்பதை மகாகவி காளிதாசன் அருளச் செய்த ஜோதிட கிரந்தம் உத்தர காலாமிர்தம் என்ற கிரந்தத்தில் விரிவாக நுணுக்கமாக குறிப்பிட்டு செயல்பாடுகளையும் விவரித்து இருக்கிறார். அன்பர்களே, அதன்படி நடந்து முடிந்த, நடந்து கொண்டு வருகின்ற, இனி எதிர்காலத்தில் வரப்போகின்ற அனைத்து யுத்தங்கள், இயற்கை சீற்றங்கள் அனைத்திற்கும் அசுரகுணம் படைத்த ராகு கேதுக்களே காரணகர்த்தாக்கள் ஆகிறார்கள். நவக்கிரகங்களே தேவ அசுரர்களின் கூட்டணிதானே. அதனால்தான் எப்போதும் எங்காவது ஓரிடத்தில் சதா காலங்களும் போர்கள், பகைமை, யுத்தம், இயற்கை சீற்றங்கள் என்று மானுட ஜென்மங்களை நிம்மதியாக வாழவிடாமல் செய்து கொண்டு வருகிறது. இந்த நிலை நிலை ஆனது கலியுகம் முடியும் வரை தொடரும். தற்போது கலியுகம் ஐயாயிரத்தி இருபத்தி எட்டாவது ஆண்டு நடந்து கொண்டு இருக்கிறது. பாக்கி இருப்பது நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ஆண்டுகள். கேட்டாலே குலை நடுங்குகிறது அல்லவா? ஐயோ, என்ன செய்வது?
பகவத் பாதர் சொன்னது போல் புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்று வந்து போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான். நண்பர்களே, இத்துடன் இந்த விவரணையை நிறுத்திக் கொள்கிறேன். மொத்தத்தில் ராஹு கேது பெயர்ச்சி ஒரு முன் எச்சரிக்கை என்பதை மறக்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்பொழுது பொது பலன் என்ன? மேஷம் ராசிக்கு ஐந்து பதினொன்று என்று வருப்பது நல்ல சிறப்பான பலன்களை கிடைக்கப் பெறுவார்கள். பணவரவு, பூர்வ புண்ணியம், பிள்ளைகளின் முன்னேற்றம், பணவரவு, அதிர்ஷ்டம் என்று எல்லாம் நற்பலன்கள் கிடைக்கும். ரிஷபம் நான்கு பத்து என்ற அமைப்பு குடும்பம், வாகனம், சுகம், உடல் நலம், உத்தியோகம், பதவி உயர்வு, இடமாற்றம், தாய்வழி உடல் நல பாதிப்பு, வாகனம் ஓட்டுவதில் கவனம், குடும்ப ஒற்றுமை காப்பது ஆகியவை கவனம் செலுத்தப்பட வேண்டிய விஷயங்கள். மிதுனம் மூன்று மூன்று ஒன்பது இது மன வலிமை கூடும், தைரியம், திட நம்பிக்கை அதிகரிக்கும். என்ற போதிலும் நிதானம் தவறி திடீர் முடிவு எடுப்பதை தவிர்க்க வேண்டும். வெற்றி வாகை, அதிர்ஷ்டம் என பல நற்பலன்கள் கைகூடும். தகப்பனார் உடல் நலம் கவனத்திற்கு உரியது.
கடகம் இரண்டு எட்டு என்று வருவதால் உடல் நலக்குறைவு அவ்வப்போது ஏற்படும். பயணங்களை தவிர்க்க வேண்டும். பேச்சில் கவனம். வாகனம் ஓட்டுவதில் அதிக கவனம் வேண்டும். எங்கும் பயணித்தல் வேண்டாம். குறிப்பாக தண்ணீர் இருக்கும் இடங்களுக்கு போவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்ப ஒற்றுமை கவனம் செலுத்த வேண்டும். நண்பர்களே, அடுத்தது சிம்மராசி. ஜென்மத்தில் ராகு, களத்திர பாவத்தில் கேது. நேர்மையான விஷயத்தில் நிச்சயம் நினைத்தது நடக்கும். வெளி விவகாரம் கணவன் மனைவி இடையே ஒற்றுமையை பரஸ்பரம் விட்டு கொடுத்து போக வேண்டும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு காலம் அத்துணை நன்றாக இல்லை. அடுத்து கன்னி ராசி. வழக்கு வியாஜிதம், உடல் நலம், பண பரிவர்த்தனை என்று நன்மைகள் ஏற்படும். ஆனால் எதிர்பாராத செலவுகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. சயன சுகம் சற்று பாதிப்படையும். மனக்குழப்பம் ஏற்படும். எதிரிகள் உங்களை பணிவார்கள். அடுத்தது துலாம். பூர்வ புண்ணியம், குழந்தைகளால் லாபம், பணவரவு, லக்ஷ்மி கடாட்சம், வாழ்க்கையில் திருப்பங்கள், மகிழ்ச்சி போன்ற நற்பலன்கள் துலா ராகு கேதுக்கள் நிச்சயம் கொடுப்பார்கள். அடுத்தது விருச்சிகம்.
நான்கு பத்து குடும்பத்தில் சிறு பூசல்கள், உடல் நலம், சுகஸ்தானம், நரம்புகள் பிரச்சனை, தாயார் வழி உறவுகளின் உடல் பாதிப்பு, இப்படியாக சிறு சிறு துன்பங்கள் நேரலாம். கர்மஸ்தானத்தில் கேது வருவதால் பதவி உயர்வு, இடமாறுதல்கள் ஏற்படும் வாய்ப்பும் உண்டு. அடுத்தது தனுஷ். மூன்று ஒன்பது மனோபலம், தைரியம், துணிச்சல் என அனைத்தும் பெருகும். முன்னேற்றம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். எல்லா நன்மைகளையும் இந்த ராஹு கேது பெயர்ச்சி தனுஷ் ராசிக்காரர்களுக்கு தருகிறார். என்ற போதிலும் தகப்பனார் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டி வரும். மகரம் ரெண்டு எட்டு வருமானம், பணவரவு நன்றாக இருக்கிறது. என்ற போதிலும் பேச்சில் அதிக கவனம், நிதானம் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். உடல் நலக்குறைவு, வாகன ஓட்டுதலில் அதிக கவனம் வேண்டும். ஏனென்றால் சிறு சிறு செயல்கள் கூட சில வேளையில் துன்பங்களை கொடுக்கலாம் என்றுதான் மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சியால் ஏற்பட போகும் பலன்கள் மத்தியமத்தில் தான் வரும். அடுத்தது கும்பம். ஜென்மத்தில் ராகு திடீரென்று மனக்குழப்பம், கோபம், ஆவேசம் இப்படியாக இதை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பராமரிக்கப்பட வேண்டும். வெளி விவகாரங்களில் அதிக முன்னெச்சரிக்கை கையாள வேண்டி வரும். ஆகவே கும்பராசிக்காரர்கள் சற்று முன் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பதுதான். கடைசியாக மீனம் ஆறு பன்னிரண்டு உடல் ஆரோக்கியம், பண பரிவர்த்தனை போன்ற பல நன்மைகள் ஏற்படும். நியாயமான செலவுகள், சயன சுகம், தொட்ட காரியம் துலங்கும் என்ற பாணியில் எல்லாம் நன்மையாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சியால் வரப்போவது மீனராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். நண்பர்களே, கடைசியாக எல்லா ராசிகளுக்கும் என்ன பரிகாரம் என்றால், ஜோதிடர்கள் சொல்வதைப் போல் இந்த கோவில் அந்த கோவில் என்று நான் குறிப்பிட்டு எதையும் சொல்லப்போவதில்லை. ஆனால் உங்கள் உள்ளத்தில் குடிகொண்ட உங்களுக்கு மிகவும் விருப்பப்பட்ட தெய்வத்தின் உருவத்தை அல்லது ஜீவன் முக்தர்கள் என்பவர்களின் ஜீவ சமாதிகளை சென்று அங்கு விழுந்து வணங்கி கண்ணீர் சிந்த வேண்டும். அவ்வளவுதான். மற்றபடி கோரிக்கை எதையும் வைக்க வேண்டாம். பிரபுவே திருவடி சரணம், அடியவனை காப்பீராக என்று மட்டும் வேண்டிக் கொண்டால் போதுமானது. நன்றி, வணக்கம். ஓம் குரு சரணார விந்தாபியாம் நமஹா. Thank you very much.